ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். தை கிருத்திகை ஸ்பெஷலா இன்னைக்கு நாம புட்டு அமுது ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இது முருகருக்கு பிடித்தமான தேனும் தினைமாவும் வச்சு நம்ம செஞ்சிருக்கோம். வாங்க இப்ப இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. புட்டமுது செய்யறதுக்கு இன்னைக்கு திணையை நம்ம ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கோங்க. நீங்க கப்பு டம்ளர் எதுலையாவது அடுத்தடுத்த பொருட்களை அளந்துக்கோங்க. இப்ப இதை ஒரு பவுல்ல மாத்திட்டு இதை நல்லா தண்ணியை சேர்த்து நல்லா மூ ரெண்டுல இருந்து மூணு முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதுல நிறைய மணல்கள் தூசிகள் இருக்கும். அதனால நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க. இப்ப பாருங்க, நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப இதுல மூழ்கிறது அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிருங்க. இப்ப இதை மூடி போட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். ரெண்டு மணி நேரம் ஆகிருக்கு. திணை நல்லா ஊறி வந்திருக்குங்க. இப்ப இதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா தண்ணி வடிச்சு எடுத்துக்கலாம். இந்த வடிகட்டியில சேர்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அதுல இருக்கிற எக்ஸஸ் வாட்டர்லாம் ட்ரைன் ஆயிடும். இப்ப இதுல தண்ணி நல்லா வடிஞ்சு வந்திருக்குங்க. இப்ப ஒரு நல்ல துணியில இதை பரப்பி காய வச்சுக்கலாம். இது வெயில்ல காய வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஃபேன் காத்துலயே ஒரு இருபது நிமிஷம் காஞ்சாலே சரியாகி வந்துடும். நல்லா ட்ரை ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம புட்டுக்கு தான் அரைக்க போறோம். அதனால புட்டுக்கு எப்படி நம்ம அரிசியெல்லாம் அரைப்போமோ அந்த பதத்துக்கு இருந்தா போதுமா இருக்குங்க. இப்போ நல்லா காஞ்சி வந்திருக்கு. கரெக்டான ஸ்டேஜ்ல இருக்கு. ஈரம் இல்லை, ஆனா கையில ஒட்டுறது மாதிரி இருக்கு. இது கரெக்டான பக்குவம். இப்போ இந்த திணையை நம்ம ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜார்ல சேர்த்தாச்சு. இது கூடவே வாசனைக்கு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ இது கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்குங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்துல தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா சூடானதும் ஒரு துணியை சேர்த்து அதுல நம்ம அரைச்சி வச்சிருக்க திணை மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மூடிட்டு நல்லா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் குறைவான அளவுல எடுத்திருந்ததுனால எனக்கு சீக்கிரமே வந்துருச்சு. இப்ப வேக வச்ச திணை மாவை இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுல கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா உடைச்சி விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு நம்ம திணை அளந்து அதே கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு கப்பு கூட எடுத்துக்கலாம். அதே கப்லேயே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு பாகு எதுவும் எடுக்க போறது இல்லைங்க. இந்த வெல்லம் அந்த தண்ணியில கரைஞ்சி வந்தா போதும். இந்த வெல்லத்துல கொஞ்சம் தூசிகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நான் வடிகட்டி சேர்த்துக்க போறேன். நீங்க எடுக்கிற வெல்லம் சுத்தமா இருந்துச்சுன்னா இந்த இதுவை நீங்க அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம். அப்படியே கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்ப இந்த வெல்லத்தை இந்த திணை மாவுல நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த வெள்ளை தண்ணியில திணை மாவு நல்லா மிக்ஸ் ஆகிறது அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்ப அடுப்புல ஒரு பேன் வச்சுட்டு அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் அதுல ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சையோட அளவு உங்க விருப்பம் தான், கூட குறைய சேர்த்துக்கோங்க. முந்திரி ஓரளவுக்கு வறுபட்டதும் இது கூடயே எடுத்து வச்சிருக்க திராட்சையும் சேர்த்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பெல்லாம் வந்ததும் இது கூடயே அரை கப்பு அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ இது நல்லா வதங்கினதும் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க திணை மாவை இதோடய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. தேன் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நம்ம தேன் சேர்க்கறதால தான் நான் க வெல்லத்தோட அளவு முக்கால் கப்பா சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகிறது அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, திணை புட்டமுது ரெடி ஆகிருச்சு. முருகருக்கு நல்ல விசேஷமான நாட்கள்ல இது மாதிரி செய்யலாங்க. கிருத்திகைக்கு மட்டும் இல்லைங்க, முருகருக்கு என்னென்ன நாள் விசேஷமோ அன்னைக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கும் ரொம்பவே நல்லதுங்க. கட்டாயமா நீங்களும் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.